பல போராட்ட களங்களே நம்ம கேட்கிற குரல் வந்து இன்னும் எஃப்ஐஆரே போடலையா அப்படின்றதான் வந்து சொல்றாங்க.
போடவில்லையா அப்படின்றதான் கேள்வி. அப்போ அதை பதிவு செய்யணும் அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. அந்த லலிதகுமாரி ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்குதோ அதை தூக்கி கடாசிட்டாங்க. இது நேரடியாக ஒரு மாநிலத்தின் உரிமையில் தலையிடுது. இந்த திருத்தம்லாம் கொண்டு வரதுக்கு முன்னால் மாநிலங்களை கேட்கணும். ஆனால் இவங்க பார்லிமெண்ட்லேயே நூற்றம்பது பேரை தூக்கி வெளியே தள்ளி அப்போ தான் வந்து நிறைவேற்றினாங்க.
அப்பதான் சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
லா கமிஷனுக்கு தெரியாது, சுப்ரீம் கோர்ட் பார் கவுன்சிலுக்கு தெரியாது. இப்போ நான் என்ன கேட்குறேன், பிக் பாக்கெட் அடிச்சிடுறாங்க உங்களை, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அடித்தவன் நம்பர் தெரியாது உங்களுக்கு, பிக் பாக்கெட் அடித்தவன் யாருன்னு தெரியாது, மேஜிஸ்ட்ரேட் யாரை கூப்பிட்டு விசாரிப்பார்? கோரக்பூர் போலீஸ் விசாரிக்குமா? கோரக்பூர் போலீஸு சார்ஜ் ஷீட் போடுமா? ஆனால் கேஸ் நடத்துறது வந்து சென்னையில் தான் நடத்தணும். ஏன்னா சென்னையில் தானே உதயநிதி பேசியிருக்காரு. இவ்வளவு முட்டாள்தனமான அயோக்கியத்தனமான காவல் நிலையங்கள் சட்டபூர்வமாகவே கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம். முக்கியமாக இது அரசியல் எதிரிகளுக்கு எதிராக தான் போடப்படும். தென்னிந்தியாவில் செல்வாக்கு பெற முடியாதுன்னாக்கா பரவாயில்ல, நாங்கள் அங்கேருந்து கேஸ் போட்டு உங்களை பார்த்துக்கிறோம்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் இடதுசாரி சிந்தனையாளர் thozhar maruthaiyan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குற்றவியல் சட்டங்கள்ல மாற்றங்களை செய்து, இப்போ அந்த மூன்று குற்றவியல் குற்றவியல் சட்டங்கள்லையுமே மாற்றங்கள் செய்து புதிய குற்றவியல் சட்டங்கள் அப்படின்னு அதுக்கு பேர்லாம் மாற்றப்பட்டு பாஜக அரசு வந்து ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇசி இந்த மூன்று சட்டங்கள்லையுமே சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்குது. அதில் முக்கியமாக என்ன, அந்த அதை குறித்து ரொம்ப விரிவாக நீங்கள் வந்து ட்ரைப்ஸ் தமிழில் ஒரு வீடியோ பேசியிருக்கிறீங்க. அதில் எல்லா தகவல்களுமே அடங்கியிருக்கு. ஆனாலும் நான் கேட்க நினைப்பது, இப்போ எஃப்ஐஆர் அப்படிங்கிறது முதல் தகவல் அறிக்கை, அது உடனே போடணுமா, இல்லை அதுக்கான காலம் ஏதாவது நிர்ணயிக்கப்பட்டிருக்கா? இந்த மாற்றப்பட்ட சட்டங்களில் பதினான்கு நாட்களுக்குள்ள எஃப்ஐஆர் போட்டே ஆகணும் அப்படின்ற சட்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத ஒரு பாசிட்டிவ் டோனில் செய்திகளில் பார்க்க முடியுது. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்படி எழுதுறாங்களா அந்த மாதிரி?
ஆ, இருக்கு இருக்கு. ஆ
ம் சரி, ஆ அது உண்மை அல்ல.
இல்லை, செய்திகள்லேயே வருது அது. ஆ
மூன்று கிரிமினல் சட்டங்கள் அதில் வந்து கொண்டு வந்திருக்கிற மாற்றம் அப்படின்றது இந்த இனி வருங்காலத்தில் மிக ஒரு கொடூரமான சர்வாதிகார ஆட்சி அல்லது போலீஸ் ராஜ்யம், அதுக்கான வந்து ஒரு அடிப்படை சட்டப்பூர்வமாகவே இதில் உருவாக்கப்பட்டிருக்கு. நீங்கள் கேட்டது வந்து எஃப்ஐஆர். இப்போ சாதாரணமாக நம்ம எஃப்ஐஆர்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட மாட்டேன்றாங்க அப்படின்னு ஒரு வக்கீலை கூட்டின்னு போவாங்க, போய் எஃப்ஐஆர் போடுங்கம்பாங்க. இல்லைன்னா எஃப்ஐஆர் போட சொல்லி ஒரு போராட்டம், இல்லைன்னா கோர்ட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க எஃப்ஐஆர் போட மாட்டேன்றாங்க அப்படின்னு கோர்ட்டுக்கு ஃபைல் பண்ணுறது. இதெல்லாம் இப்போ உள்ள நிலைமை. ஆனால்
ஆனா இப்ப இந்த சட்டத்துல ரெண்டு வாரத்துல போட்டே ஆகணும்னு சொல்றாங்க.
போட்டே ஆகணும்னு சொல்லலை அப்படின்றது வேற, இது ஏதோ ஒரு முன்னேற்றம் மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆ, ஆ சொல்றாங்க, சொல்றாங்க.
அப்படி இல்லை. ஏற்கனவே எஃப்ஐஆர் போட் கொடுத்த உடனே ரசீது கொடுத்து என்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் எஃப்ஐஆர் போட்டே ஆகணும் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்குது தெளிவாக. அதுக்கு பேர் லலிதகுமாரி ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு பேர். அதான் அதுக்கு முன்னால் என்ன நிலைமைன்னு கேட்டாக்கா, கம்ப்ளைண்ட் இதுக்கு வந்து சிஆர்பிசியில் தெளிவான இது இல்லை, ஏற்கனவே உள்ளதில்லை. அப்போது வாங்கி வச்சுக்கிட்டு பார்க்கலாம் போ, விசாரிக்கிறேன் போ அப்படின்னு சொல்கிறது, இழுத்தடிக்கிறது, காசு வாங்கிக்கிட்டு இது பண்ணுறது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அப்போ அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னாக்கா, ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் எஃப்ஐஆர் என்பதை பதிவு செய்ய மறுக்கிறதுக்கு போலீஸுக்கு அதிகாரம் இல்லை. கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ பதிவு பண்ணணும். அதுக்கப்புறமா அது வந்து ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் அது. அந்த இந்திரா ஜெய்சிங் என்ற மூத்த வழக்கறிஞர் இதை பற்றி விரிவாக சொல்கிறாங்க. இதில் ஃபஸ்ட் அப்படின்றதனுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறாங்க. ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்றதுல என்ன முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னாக்கா, முதல்ல சொல்லுகின்ற தகவல் அநேகமாக உண்மைக்கு நெருக்கமாக இருக்கும். நேரமாகமாக அதை ஜோடிப்பாங்க,
இப்ப எஃப்ஐஆர் போட்டாதான் அந்த கேஸ் நகருமா?
நகரம்.
ஆ.
முதல்ல எஃப்ஐஆர்.
ம்.
இப்போது ஏதோ ஒரு பிரச்சனைங்க, ஒரு பைக்கில் வந்துட்டு இருந்தாங்க, சங்கிலி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு
ம். பல போராட்ட களங்களே நம்ம கேட்கிற குரல் வந்து இன்னும் எஃப்ஐஆரே போடலையா அப்படின்றதான் வந்து சொல்றாங்க.
போடவில்லையா அப்படின்றதான் கேட்குறோம். அப்போ அதை பதிவு செய்யணும் அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒன்று இருக்குதுன்னா அதுக்கு பேர் லா, அதுதான் சட்டம்.
ம். சட்டம். ஆ.
அதுக்கு பிறகு எஃப்ஐஆர் தொடர்பாக ஒரு பிரச்சனை வந்தாக்கா லலிதகுமாரி ஜட்ஜ்மெண்ட்டில் இப்படி சொல்லியிருக்குல்ல, அப்போ நீ போடணும்ல அப்படின்றது தான். இப்போ இப்போ என்ன செஞ்சுருக்கிறாங்கன்றது வருவோம். அந்த லலிதகுமாரி ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்குதோ அதை தூக்கி கடாசிட்டாங்க. கடாசிட்டு இப்போ இந்த புதிய பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, நகரிக்னா சிட்டிசன், பாரத குடிமக்களை பாதுகாக்கிற இதில் சட்டம், அது என்ன சொல்லியிருக்காங்க சிஆர்பிசி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னாக்கா, எஃப்ஐஆர் கொடுத்தா உடனே போட வேண்டியதில்லை. அதை சம்மந்தப்பட்ட இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ ஒரு கம்ப்ளைண்ட் நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அது உண்மையாக பொய்யான்னு அவர் விசாரிக்கலாம். அதுக்கு பதினாலு நாள் அவர் எடுத்துக்கலாம். இப்போது இப்போ நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, யாரோ ஒரு ரவுடி வந்து உங்களை வீடை காலி பண்ண சொல்லி மிரட்டுறான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்குவோம். கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்றீங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டு அவர் என்ன செய்வார், அந்த ரவுடியை போய் பார்ப்பார். உன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவர்கிட்ட வசூல் பண்ணலாம்.
இது உண்மையா பொய்யான்னு அவர்கிட்டயே கேட்பாரு.
ஆமாம், அவர்கிட்ட யார் சொன்னாங்க, அதான் இப்படி ஃபெலிக்ஸ்னு ஒருத்தர் சொன்னார் அப்படின்னா மக்கிய நாள் ஆள் வரும், ஆட்டோ வரும் உங்கள் வீட்டுக்கு. அந்த மாதிரி அது இன்றைக்கே நடக்குது, இப்போயே நடக்குது.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
சாராயம் விற்கிறான்னு சொன்னால் போட்டு கொடுத்துட்றது, போட்டு கொடுத்தியான்னு வந்துடுறாங்க. அந்த மாதிரி செய்யலாம் ரவுடி வேண்டியவராக இருந்தால். இல்லை ரவுடிகிட்ட வசூல் பண்ணோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதை வசூல் பண்ணிக்கலாம், உங்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்கலாம். சரி, அடுத்தது இப்போ உங்கள் மேலே ஒருத்தர் பொய் புகார் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் பொய் புகார் கொடுக்குறாரு, ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, உன்னை கூப் உங்களை கூப்பிடுவார் ஸ்டேஷன். எதுக்குங்க கூப்பிட்றீங்க? ஏ ஸ்டேஷனுக்கு வேணா வா, என்ன பண்ண, நான் நேற்று எங்கே போயிருந்தேன்? நீ திருச்சிக்கு போயிருந்தேன். திருச்சிக்கு போனியா இல்லையா அதை சொல்லு. எதுக்கு சார் கேட்குறீங்க? திருச்சிக்கு போனியா இல்லையா? அப்போ அதை நீங்கள் சொல்லணும். திருச்சியில் எங்கே போயிருந்த, எந்த ஹோட்டலில் சாப்பிட்ட, மூணு மணிக்கு எங்கே இருந்த,
இதெல்லாம் கோர்ட்ல தானே பேசணும்.
இதெல்லாம் விசாரிக்க உரிமை உண்டுன்னு சொல்லுது இந்த சட்டம். இந்த ஏன்னா உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்க தானே அவர் விசாரிக்கிறாரு. அப்புறம் உங்கள் ஒய்ஃபு கிட்ட போய் அவர் எப்போ கிளம்புனாரு வீட்டை விட்டு, எந்த ஊருக்கு போனார், அப்புறம் திருச்சியிலையும் போய் விசாரிக்கலாம், இவங்க வந்தாரா. இப்போ இப்படியெல்லாம் விசாரிக்கிறதுக்கு போலீஸுக்கு அதிகாரம் உண்டு. இப்போது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னாக்கா, இந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு விசாரணையே நடத்துகிறாரு அவர்.
இப்ப நீதிமன்றத்தில் நட நடக்க வேண்டியதை இங்கேயே நடத்துறான்.
ஒரு இன்வெஸ்டிகேஷன் எஃப்ஐஆர் வாங்கிட்டு சார்ஜ் ஷீட் போடுறதுக்காக செய்ய வேண்டிய புலனாய்வை எஃப்ஐஆர் போடலாமா வேண்டாமான்றதுலேயே அவர் தொடங்கிறது.
ஆ. ஆ. அங்கேயே தொடங்கிடுது. ஆ, ஆ.
இப்படி தொடங்கும் போது இப்படியெல்லாம் பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, எளிய மக்களுக்கு நீதி கிடைப்பதில்லை, வலியவர்களுக்கு எதிராக எளியவர்கள் புகார் கொடுக்கும்போது இதுதான் நடக்குது. போலீஸ் கூப்பிட்டு ஏன் ஏன் அவனோடெல்லாம் மோதுற, தேவையா அவனுக்கு இது, இதெல்லாம் நடக்குது இல்லை, இப்போ பார்க்குறோம்ல.
ஆமா, ஆமா.
ஆமாம், இப்படி முடிந்துவிடும், இப்படி கூடாது, எளியவர்களுக்கு நீதி கிடைக்கணும் என்பதனால தான் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே எஃப்ஐஆரை போடு அப்படின்றது கொண்டு வரப்பட்டது. இப்போ அதை எடுத்துகிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, பதினாலு நாளைக்கு இவர் வந்து இப்படி விசாரிக்கலாம், விசாரித்து கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம். பதினாலு நாளைக்கு அப்புறம் இன்ஸ்பெக்டர் என்ன முடிவு பண்ணுறாருன்னா, இது பொய் புகார் அப்படின்னா எஃப்ஐஆர் போட மாட்டார். அந்த உரிமை அவருக்கு உண்டு. நீங்கள் என்ன சொன்னீங்க, பதினாலு நாளில் போட்டாகணும், அந்த அறிவாளி யாருன்னு எனக்கு சொல்லுங்கள்.
போட்டே ஆகணும். ஆ.
அப்படியெல்லாம் அதில் இல்லை. பதினாலு நாளைக்கு பிறகு அவர் போட மாட்டேன்னு சொல்லிடலாம். சொன்னாக்கா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லுதுன்னா, நீங்கள் எஸ்பிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஐயா நான் பலான ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுத்தேன், இது மாதிரி பதினாலு நாள் ஆச்சுங்க, இன்னும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு எஸ்பி கிட்ட கொடுக்கலாம். அதை எஸ்பி நடவடிக்கை எடுக்கலாம். அல்லது நீங்கள் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போகலாம். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நான் இது மாதிரி ஒரு பெட்டிஷன் கொடுத்தேங்க, அவர் வந்து இது மாதிரி பண்ணிட்டாரு, அதுக்கு மேஜிஸ்ட்ரேட் என்ன செய்யணும்னு இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. மேஜிஸ்ட்ரேட் என்ன செய்யணும் அப்படின்னா, குற்றம் சாட்டப்பட்டவரை கூப்பிட்டு விசாரிக்கணுமா. நீங்கள் ஒரு ரவுடி மேலே கொடுத்துருக்கீங்கன்னா ரவுடியை கூப்பிட்டு, ஏன்பா ரவுடி நீ போய் ஃபெலிக்ஸை மிரட்டினியா, அப்படின்னு அவர் விசாரிக்கணும்.
இல்ல, எதையும் விசாரிச்சு செய்யணுன்ற நோக்கத்தோட இருக்குமோ இது?
அப்படின்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன்றதுக்கு என்ன பொருள்? எஃப்ஐஆர் என்பது பதிவு. எஃப்ஐஆர் போட்டாக்கா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணுன்ற அவசியம் இல்லை. எஃப்ஐஆர் பதிவு செய்த பிறகு நீங்கள் விசாரணை நடத்தணும். நீங்கள் அதாவது ஒரு போலீஸு ஒரு வழக்கில் விசாரிப்பதற்கான முகாந்திரத்தையே எஃப்ஐஆர் தான் வழங்குது. அப்படி எஃப்ஐஆர்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க, எதுவுமே இல்லாமல் யாரை வேணால் போலீஸ் விசாரிக்கலாம். ஸ்டேஷனுக்கு இப்போ நீங்கள் ஸ்டேஷனுக்கு வான்னா எதுக்கு சார் வரணும்னு கேட்குறீங்கல்ல, அந்த கேள்வி கேட்க முடியாதுன்னு இருக்குது. கூப்பிட்டா போகணும், எதுக்குன்ற கேள்வி நீங்கள் கேட்க முடியாது. அப்போ மேஜிஸ்ட்ரேட் வந்து குற்றம் சாட்டப்பட்டவரை விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு இது வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், பிக் பாக்கெட் அடிச்சிடுறாங்க உங்களை, அடிச்சிடுறாங்க. இல்லை நீங்கள் டூ வீலர் ஓட்டு போகிறீங்க, ஒரு வண்டி வந்து அடிச்சுட்டு உங்களை போயிடுது, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அடித்தவன் நம்பர் தெரியாது உங்களுக்கு, பிக் பாக்கெட் அடித்தவன் யாருன்னு தெரியாது, மேஜிஸ்ட்ரேட் யாரை கூப்பிட்டு விசாரிப்பார்? ஐயா நான் பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்போது பர்ஸில் ஐயாயிரம் ரூபா வச்சுருந்தேன், பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்கன்னு தானே கொடுப்பீங்க. இப்போ மேஜிஸ்ட்ரேட் யாருங்க விசாரிப்பார்? போலீஸ் எஃப்ஐஆர் போடலைன்னா, போலீஸ் எஃப்ஐஆர் போட்டு அடையாளம் தெரியாத நபர் அல்லது பார்த்தால் அடையாளம் சொல்லக்கூடிய ஒரு நபர் அப்படி தான் கொடுப்பீங்க நீங்கள்.
ஆமா, ஆமா.
அவன் பேரா தெரியும் உங்களுக்கு. அப்போது இப்போ இந்த வாய்ப்பு இல்லை, மேஜிஸ்ட்ரேட் கூப்பிட்டு விசாரிக்கணும்னு போட்டிருக்கிறது கேலிக்குரியதாக இருக்குது. இது வரைக்கும் ஒரு பார்ட்டுங்க எஃப்ஐஆரில். இதுவே பெரிய கதை இது. அடுத்தது என்னென்னா, இப்போ நம்ம உதயநிதி வந்து இந்த மாநாட்டில் பேசினார்.
சனாதன ஒழிப்பு மாநாடு.
அதுக்கு வந்து இந்தியா பூரா ஒரு பத்து ஸ்டேட்டில் கேஸை போட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க அவர் மேலே.
ஆ, ஆமா, ஆமா.
அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். போய் இது மாதிரி உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா கண்ட இடத்துல கேஸை போட்டிருக்காங்க, இது என்னங்க நான் இதுக்கெல்லாம் அலைய முடியுமா? அதனால் எல்லாத்தையும் ஒன்றா எல்லா எஃப்ஐஆரையும் சேர்த்து ஒரு இடத்துல விசாரிக்கிறதுக்கு எனக்கு உத்தரவு கொடுங்கள் அப்படின்னு ஒரு
இல்ல, அதானே நடைமுறை. இப்ப தமிழ்நாட்டுல கூட ஒரு சம்பவம் நடக்கும்போது தமிழ்நாடு எங்கும் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, எல்லாத்தையும் சேர்த்து ஒண்ணா விசாரிக்கிறது
ஆமாம், இது இதுதான் சட்டம் ஏற்கனவே இருந்தது. அதாவது place of occurrence of the crime, of the alleged crime, ஒரு குற்றம் என்று சொல்லப்படுவது எந்த இடத்தில் நிகழ்ந்ததோ அந்த இடத்துல தான் அந்த புலன் விசாரணை செய்யப்பட வேண்டும்.
நடக்கணும்.
நீங்கள் எத்தனை ஊரில் எஃப்ஐஆர் போட்டாலும் விசாரிக்கிறது இங்கே தான் விசாரிக்கணும்னு இருக்குது. இப்போ அதை எப்படி மாற்றிருக்கிறாங்கன்னா, இப்போ அந்த உதயநிதி வழக்கே எடுத்துங்க. உதயநிதிக்கு எதிராக யோகி ஊரில் கோரக்பூரில் ஒருத்தன் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாக்க கோரக்பூர் போலீஸ் இங்கே வந்து இவரை கைது பண்ணிட்டு போகலாம்.
கோரக்பூர் கூட்டின்னு போகலாம். அங்கே கூட்டின்னு போய் இவரை விசா புலனாய்வே செய்யலாம். இங்கே வந்து விசாரிக்கலாம். விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற வரைக்கும் கோரக்பூர் போலீஸுக்கு அதிகாரம் இருக்கிறது,
இப்ப அதுல மாநில காவல்துறை வந்து தலையிட முடியாதா?
தலையிட முடியாது. அங்கே போட்டாச்சுன்னா அவங்க தான் செய்வாங்க. இதை இதை வந்து நான் சொல்லலை, டெல்லியினுடைய ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி முக்தா குப்தான்றவங்க பெண், அவங்க இதை பற்றி ஒரு நீண்ட பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இது முட்டாள்தனமாக இது மாதிரி ஒன்று, இது மாநில உரிமையை மீறுறது மட்டும் இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தமிழ்நாட்டில் பிஜேபி ஜெயிக்க முடியாதுங்க. அதனால் என்ன, பிஜேபி ஸ்டேட்லேருந்து அத்தனை பேரையும் கேஸ் போட்டு கூப்பிடலாம்ல, அங்கே வச்சு உங்களை பார்த்துக்கலாமே.
இப்ப ராகுல் காந்தி விஷயத்துல கூட இப்ப அவர் கர்நாடகால பேசுனதுக்கு வந்து குஜராத்ல கம்ப்ளைண்ட் குடுத்தாங்க. அந்த நீதிமன்றம் தானே விசாரிச்சது. இப்ப ஏற்கனவே அ.
ஆமாம் ஆமாம், அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
அ.
அது இந்த டிஃபமேஷன் கேஸ் அங்கே நடந்துச்சு.
ஆமா. நடந்துச்சு. ஆமா, ஆமா.
அது நியாயமாக பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸில் தான் நடத்தணும். எங்கே பேசுனாங்களோ அது அப்போயே எழுப்பப்பட்டது.
ஆமாமா. அ.
இதெல்லாம் ஒரு முறைகேடாக நடந்தது. அவரை வீட்டுக்கு அனுப்பணுன்றதுக்காக தானே பண்ணது அது.
இப்ப அத சட்டப்பூர்வமா அங்கீகரிக்கிறாங்க.
அது எது இல்லீகலாக இருந்தோ அதை லீகலாக்குறாங்க.
அ.
இப்போ இதனுடைய விளைவு என்ன? இதில் விளைவு வந்து அவங்க விசாரிச்சுட்டு கேஸை மட்டும் ட்ரையல் இங்கே நடத்திக்கலாம்னு சொல்கிறாங்க. கோரக்பூர் போலீஸ் விசாரிக்குமா, கோரக்பூர் போலீஸு சார்ஜ் ஷீட் போடுமா? ஆனால் கேஸ் நடத்துறது வந்து சென்னையில் தான் நடத்தணும். ஏன்னா சென்னையில் தானே உதயநிதி பேசியிருக்காரு. இவ்வளவு முட்டாள்தனமான அயோக்கியத்தனமான
இன்வெஸ்டிகேஷன் அங்க நடக்கும்.
ட்ரையல் வந்து இங்கே நடக்கும். என்ன இப்படி இருக்குது? இதை நான் சொல்லலைங்க, திரும்ப சொல்கிறேன். ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி இதை விளக்கி சொல்கிறாங்க, எப்படி முட்டாள்தனமாக இருக்குது. இப்போது இது நேரடியாக ஒரு மாநிலத்தின் உரிமையில் தலையிடுவது. ஒரு மாநிலத்தில் இது நடக்குது, அது மாநிலத்தினுடைய அதிகாரம். இந்த ஐபிசி சிஆர்பிசி ரெண்டுமே கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது, ஒத்திசைவு பட்டியலில் இருக்குது. அப்போது ஒத்திசைவு பட்டியலில் இருக்குன்னாக்கா இந்த திருத்தம்லாம் கொண்டு வரதுக்கு முன்னால் மாநிலங்களை கேட்கணும். ஆனால் இவங்க பார்லிமெண்ட்லேயே நூற்றம்பது பேரை தூக்கி வெளியே தூக்கிட்டு அப்போ தான் வந்து நிறைவேற்றுனாங்க.
அப்பதான் சட்டத்த கொண்டு வந்தாங்க.
லா கமிஷனுக்கு தெரியாது, சுப்ரீம் கோர்ட் பார் கவுன்சிலுக்கு தெரியாது, ஹைகோர்ட் பார் கவுன்சிலுக்கு தெரியாது.
ஹோம் மினிஸ்ட்ரி தானே கொண்டு வராங்க. அ.
ஹோம் மினிஸ்ட்ரி கொண்டு வரக்கூடாது, லா கமிஷன் தான் கொண்டு வரணும். ஹோம் மினிஸ்ட்ரி கொண்டு வருவதுன்னா என்ன பொருள்? போலீஸு போலீஸ் ஸ்டேஷனில் சட்ட திருத்தம் கொண்டு வர்றது என்பதுதான் ஹோம் மினிஸ்ட்ரி கொண்டு வருவதன் பொருள். அப்போது எஃப்ஐஆரை வந்து இந்த மாதிரி மாற்றிருக்கிறாங்க. இதன் பொருள் இதன் பொருள் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஒரே நாடு ஒரே சட்டம் அப்படின்றத ஒரு வக்கரமான முறையில் இந்த மாதிரி கொண்டு போயிருக்கிறாங்க. இதன் காரணமாக ஒரு நிரந்தரமான போலீஸ் ராஜ்யம் வந்து வரும். போலீஸ் ராஜ்யம் மட்டுமல்ல, இப்படி வா இந்த தனக்கு ஆகாத அரசியல் எதிரிகள் இருக்காங்கல்ல, அவங்கள பழி வாங்குவதற்கு முக்கியமாக இது அரசியல் எதிரிகளுக்கு எதிராக தான் போடப்படும்.
வேறு வேறு என்ன திருட்டு கேஸுக்கு கொலை கேஸுக்காக பண்ண போகிறாங்க? அதெல்லாம் கிடையாது. அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதற்கு இந்த மாதிரி வழக்கு போட்டு அவர்களை வந்து துன்புறுத்த முடியும் என்பதற்கான ஒரு சாத்தியத்தை வந்து இது கொடுக்குது. தென்னிந்தியாவில் செல்வாக்கு பெற முடியாதுன்னாக்கா பரவாயில்ல, நாங்கள் அங்கேருந்து கேஸ் போட்டு உங்களை பார்த்துக்கிறோம் என்று செய்வதற்கான வாய்ப்பை வந்து வழங்கி இருக்கிறது. மிக முக்கியமாக சாதாரண மக்கள், எளிய மக்கள் இனி வந்து காவல் நிலையத்துக்கு போய் நியாயத்தை பெற முடியாது. காவல் நிலையங்கள் சட்டபூர்வமாகவே கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம் என்பதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கு. இது எதுக்கு எதிரானதுன்னு சொன்னால், கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் டுவெண்ட்டின்னு இருக்குது, அதில் சப்செக்ஷன் த்ரீன்னு இருக்குது. எந்த ஒரு மனிதனும் தனக்கெதிராக, எந்த ஒரு மனிதனையும் தனக்கெதிராக சாட்சியம் சொல்லும்படி நிர்பந்திக்க முடியாது. இது கொஞ்சம் சிக்கலாக இருந்துச்சுன்னு சொன்னாக்கா ரைட் டு சைலன்ஸ்ன்னு சொல்கிறது, மௌனமாக இருக்கும் உரிமை அப்படின்னு ஒன்று உண்டு உங்களுக்கு. போலீஸ் விசாரணை கூப்பிட்டா பதில் சொல்லாமல் இருக்க உரிமை உண்டு. அதுக்கு பொருள் என்னென்னா ரைட், அதாவது செல்ஃப் இன்கிரிமினேஷன், தன்னைத்தானே குற்றம் சாட்டிக் கொள்வதற்கு எதிரான பாதுகாப்பு. இது யார் குற்றம் சாட்டுகிறாரோ அவர்தான் குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டுமே தவிர உங்கள் வாயிலிருந்து அதை வரவழைக்கணும் என்ற சட்ட ரீதியாக அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. இப்போ இந்த பதினஞ்சு நாள் விசாரணையில் என்ன நடக்குது யோசிச்சு பாருங்களேன். உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்றதே உங்களுக்கு தெரியாது. இன்ஸ்பெக்டர் வந்து இங்கே போனியா அங்கே போனியா எதுக்கு கேட்குறாங்கன்னே தெரியாமல் நீங்கள் சொல்லுவீங்க. இதெல்லாம் விவரங்களை சொல்லுவீங்க. பார்த்தீங்களா, அப்போது முப்பதாம் தேதி அவர் திருச்சி போயிருக்காரு, மூணு மணிக்கு இங்கே மெயின் கார்டு கேட்டில் இருந்திருக்காரு, இந்த இடத்துக்கு போயிருக்காரு, எனவே இவர் இந்த குற்ற செயலை செய்திருக்கிறார் அப்படின்னு ஜோடிக்கிறதுக்காக உங்கள் வாயிலிருந்தே இதை வரவழைக்கலாம்.
செய்திருக்கலாம்.
இது ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டால், இந்த எஃப்ஐஆரோட தொடர்புள்ளதுன்றதுனால இதை சொல்கிறேன். இந்த போலீஸ் விசாரணை இருக்குல்ல, இதை வீடியோ எடுக்கலான்னு இருக்குது. இதை வீடியோ எடுத்தால் என்ன ஆகும் இதை யோசிச்சு பாருங்கள். இப்போது நம்ம தினத்தந்தி பேப்பரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கள்ளக்காதல் படுகொலை, இந்த மாதிரி மனைவியாரோட தொடர்பு இருக்குன்றதுனால கழுத்தறுத்து நான் கொலை செய்தேன் என்று ஒப்புக்கொண்டாருன்னு அப்படி வரும் செய்தி தந்தியில் படி. அது அவங்க ஒப்பு ஒப்புக்கொண்டதெல்லாம் இல்லை, அது போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன் ரைட்டர் இருக்கார்ல, அவர் எழுதுவார். இதுக்கு பேர் ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்டுன்னு பேர், C R P C one sixty one statement.
வாக்குமூலம்.
இது நீதிமன்றத்தில் செல்லாது, இது நீதிமன்றத்தில் செல்லாது. அதனால தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அக்யூஸ்டுக்கிட்ட கையெழுத்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து அவர் கட்டாயப்படு கட்டாயத்தின் கீழ் பெறப்படுவது அது.
இதை வந்து இந்த சட்டத்தை உருவாக்கிய மெக்காலேயே போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லை அவருக்கு. அதனால் அவரே இது செல்லாதுன்னு சொல்லிட்டார். ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட்னு ஒன்று இருக்குது. அது மேஜிஸ்ட்ரேட் முன்னால் தனி அறையில் கொடுக்குறது. அது வந்து யாருடைய நிர்பந்தமோ ஆசை காட்டலோ இல்லாமல் நீங்கள் சொல்கிறது அவர் நீதிபதி கேட்டுக்குவார். அதுதான் செல்லத்தக்க சாட்சியம். மற்றபடி போலீஸ் கொண்டு வர சாட்சி இந்த சாட்சியம் செல்லாது. இப்போ வீடியோ எடுக்கலாம்னாக்கா என்ன நடக்கும்? உங்களை நைய புடைத்து விட்டு மிரட்டி உங்கள் பொண்டாட்டி பிள்ளை இங்கே உட்கார வச்சு கொன்றுவேன்னு சொல்லிட்டு கேமராவை உங்களுக்கு நேரம் மட்டும் வச்சு சொல்ல வைக்கலாமா? முடியாதா?
முடியும், முடியும்.
முடியும். வீடியோலே சொல்லியிருக்காரு இது ஆதாரம் என்று சமர்ப்பிக்கலாம். இது ஆர்டிகிள் டுவெண்ட்டி சப்செக்ஷன் த்ரீக்கு எதிரானது. உங்களுக்கு எதிராக உங்களை சாட்சியம் சொல்ல கட்டாயப்படுத்துவது என்ற முறையில் இது அரசமைப்பு சட்டத்துக்கு நேர் எதிரானது. இந்த எஃப்ஐஆர்லேருந்து இவ்வளவு கிளைக்கதைகள் இருக்குது.
ஆனா இப்ப அரசியல் ரீதியா அ காங்கிரஸ் கட்சி, திமுக அதுக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. அ.
சத்யநாராயணன் ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு.
பண்ணாங்க.
ஆமாம்,
இப்ப இப்ப காங்கிரஸ் கட்சிய பொறுத்தவரைக்கும் அகில இந்திய அளவுல ஒரு பெரிய குரல் ஒண்ணும் வரலையே! இதுக்கு எதிரான குரல்.
இல்லைங்க, இதில் இதில் ஒரு விமர்சனமாக இந்தியா கூட்டணிக்கு எதிராக சொல்ல வேண்டியிருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ஆ.
இது வந்து ஜூலை ஒன்றுலேருந்து அமலுக்கு வருதே தவிர இது ஏற்கனவே வந்து சென்ற ஆண்டே இது வந்து இதாகிடுச்சு. எல்லாரையும் வெளியேற்றிட்டு ஸ்டாண்டிங் கமிட்டியிலேருந்து கொடுத்த ரெக்கமெண்டேஷன்லாம் நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ப சிதம்பரம். நிராகரிச்சுட்டு இதை கொண்டு வராங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இதை இந்தியா கூட்டணியே இதன் மீது ஒரு நிலைப்பாடு எடுத்து தேர்தல் பிரச்சாரத்தில் இதெல்லாம் பேசணும். இப்போ நான் எஃப்ஐஆர்ன்றது ஒரு சிறு துளி, இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது இதில். அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் மக்கள் மத்தியில் நீங்கள் பேசணும். இந்த திருத்தங்கள் எல்லாமே எதற்காக கொண்டு வரப்பட்டிருக்குதுன்னு சொன்னாக்கா, மிக முக்கியமாக மக்கள் போராட்டங்களை ஒடுக்குவதற்கு. யார் அரசியல் ரீதியாக பாஜகவின் எதிரிகளோ அல்லது இந்த மாதிரி அதானி அம்பானி போன்ற தொழில் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இதை எதிர்த்து யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களை ஒடுக்குவதற்காகவே இது கொண்டு வரப்பட்டிருக்குது. இப்போ ப சிதம்பரம் என்ன சொல்கிறாருன்னா, பல இடங்களில் பல பத்திரிகைகள்லையும் எழுதுறாங்க, அப்படியே ஒரு நைன்டி பர்சன்ட் அப்படியே இருக்குது, கட் அண்ட் பேஸ்ட் தான் இது, நம்பரை மட்டும் மா நம்பரை மாற்றி விட்டு குழப்பமாக்கி விட்டுருக்காங்க அப்படி சொல்கிறது ரொம்ப தப்பு.
ஏற்கனவே இருந்தத தான் போட்டிருக்காங்க. ஒண்ணும் புது ஆ. ஆமாமா.
தொண்ணூறு பர்சன்ட் அப்படியே இருக்குது அப்படின்னு இருக்கலாம். அந்த பத்து விழுக்காட்டில் செய்துள்ள மாற்றங்கள் இந்த தொண்ணூறு சதவீதத்தையும் பாதிக்கும். இப்போ எஃப்ஐஆர் பற்றி இப்போ பேசணும். இது வந்து இப்போ வெறும் பத்து பர்சன்ட் விஷயம்னு கருதக்கூடியதா இது? இது மொத்த விஷயத்தையுமே மாற்றுகிறது.
அடிப்படை விஷயமே. ஆ.
ஏன் இதை மட்டும் தனியாக அவங்க செய்யலை, ஏன் இப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், தனியாக எஃப்ஐஆர் மட்டும் மாற்றம். இப்போ ஆயுள் தண்டனைன்னா லைஃப் பூரா உள்ளே இருக்கணும், தனிமை சிறைன்றதை அமல்படுத்தியிருக்காங்க, விலங்கு போடலான்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் தனித்தனியாக சொன்னால் எதிர்ப்பு வரும். தனித்தனியாக சொன்னால் இந்த திருத்தம் கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னால் எதிர்ப்பு வரும். இது எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த எம்ஜிஆர் படத்தில், பழைய எம்ஜிஆர் படத்தில் என்ன படம் ஞாபகம் இல்லை எனக்கு, வில்லன் வந்து எம்ஜிஆரை விஷம் வச்சு கொல்றதுக்காக பாலில் ஏதோ விஷம் கலந்து ஒரு விருந்து மேடையில் ஒரு பத்து பேர் உட்காந்துருப்பாங்க, எம்ஜிஆருக்கு அதை கொடுப்பாங்க. அப்போ வந்து காமெடியன்னா யாரோ ஒருத்தர் வந்து இந்த பால் கப்பை இப்படி இப்படியெல்லாம் மாற்றிடுவார்.
சரி, சரி.
பேசிக்கிட்டே எடுத்து எடுத்து மாற்றிட்டா எதில் விஷம் இருக்குன்றது தெரியாமல் போயிடும்.
தெரியாது.
அந்த மாதிரி செக்ஷன் இப்படி மாற்றி விட்ருக்குறாங்க, எதில் விஷம் இருக்குன்னு தெரியாமல். இவங்க வந்து இல்லை இல்லை தொண்ணூறு பர்சன்ட் அப்படியே தான் இருக்குது அப்படின்னா அந்த பத்து பர்சன்டில் தான் இருக்குது விஷம். அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது இந்தியா கூட்டணி அதை செய்யணும். இப்போ தமிழ்நாடு அரசு வந்து சத்யநாராயணன் குழு போட்டிருக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் விரிவாக சொல்லி இதை நிராகரிக்கிறோம்னு சொல்லணும். நிராகரிக்கின்ற உரிமை மாநில அரசுக்கு உண்டு. சட்டம் இயற்றலாம், நீட்டு மாதிரி தான் ஆகுது.
அவங்க ஒத்துக்கணும்.
சட்டத்தை குடியரசுத் தலைவர் ஒத்துக்கணும் அப்படின்ற ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு ரெட்டை தப்பால்ன்ற மாதிரி இருக்குது.
ஒத்துக்கணும்.
ஆர் என் ரவியை தாண்டணும், ஆர் என் ரவியை தாண்டி முர்முவுக்கு போகணும், அப்புறம் அவங்க சொல்லணும். இல்லைன்னா ஒரே நாடு ஒரே சட்டம் என்று இதுதான் அமலில் இருக்கும் என்ற அபாயம் இருக்குது. அதை அந்த வகையில் நாம் மக்களுக்கு புரிய வைக்கணும்.
நன்றி, நன்றி தோழர். Thanks.